பரிசு என்ன இருக்கும்? டாராச்சா? இந்த பணத்தை வரைவதற்கு உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருக்குது. மற்றும் அப்புறம் நீங்கள் இதை பெறலாம். நேரம் ஓடிக்கொண்டும் இருக்கின்றது. எல்லாம் எல்லாம் இருக்கா? இதை செய்யலாம்.
சரி, அதில் யாரின் முகத்தை வைக்கணும்?
Booyah!
எனது நிச்சயம். அழகானது இல்ல.
சரி, பணத்தை பெற வேறொரு வழி இருக்கலாம். எடுத்துக்காட்டாக களவாடி போவதா?
இல்ல, அது வேலை செய்யாது. உன் இருக்கைக்கு திரும்பு.
எதிரியலாம். உண்மையில் அதை விரும்புகிறேன்.
உனக்கு இன்னும் சில வினாடிகள் மட்டுமே உள்ளன.
நேரம் உங்க பர்ஸ்பில காட்டுங்க தயவு செஞ்சு. என் படிப்பினை பற்றி என்ன எண்ணுகிறீங்க? அது என்ன நாசமாகி இருக்குது. நான் உண்மையான கலை பெயர் எவ்வாறு மதிப்பிடுவது எனக்கு தெரியலை. என்னுடைய படம் பற்றி என்ன? நீங்க எல்லாம் என்னை ஏன் இப்படி பண்றதாக இருக்கீங்க? என்னுடையதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுல எனக்கு பயமாக உள்ளது. ரொம்ப நன்றி. இது உங்கள் பரிசு. நண்பா, இதுவரை இவ்வளவு பணம் பகிர்வதற்கு போதுமா? ஆம், நம்மோட வேண்டியது எதையும் வாங்க முடியும். சரி, ரெண்டு துஷ்டு தொடங்க சென்சமிங்களே. இந்த பை வெல்லும் நபருக்கு கிடைக்குமா தான் வெள்ளரிக்காய். எது வேண்டுமானாலும் இல்லாமல் மிகவும் சுவையான மற்றும் மிகவும் புது மதிப்பு கொண்ட வெள்ளரிக்காய் ஜூஸ்.
அது ஸ்பிரிட் இருக்குது. ஆம், எனக்கு தெரியும்.
என்ன என்ன
நீங்க இன்னும் நேரம் உள்ள போது வேலையை செய்யுங்கள். நான் அப்படி செய்வேன். இது முழுவட்டமாக வரைவதற்கான ஒரு சின்ன தந்திரம் எனக்கு உள்ளது. ஸ்காட்ச் டேப், தயவு செய்து.
வெள்ளமுந்திரியின் பாதைகள் தான் மிகவும் தனிப்பட்டவை.
நான் இங்கிருக்கின்ற சிறந்த கலைஞன். அதனால் இதனை அலையோடு விளைந்து விடுவேன்.
நம்ம பார்த்து எவரால தோற்பட முடியுந்தோ காண்போம். உங்களுக்கு சராசரி தான். நிறுத்தவும். பேனாவை கீழே வைங்க. பழைய மாற்றத்த நேரம் நல்லா இருந்ததா? சரியா? இது நல்லா எப்படி சொல்றது?
எனக்கு அதில் அக்கறை இல்லை.
ஒழுங்கல்லாதவன். இதோ என்னுடையது. அது என்ன அதிர்ச்சி தரக்கூடியது?
என் மாஸ்டர் பீஸ பார்க்கவும்.
உள்ளது. நீங்கள் தான் எழுதல வெற்றியாளர்.
ஏ, நான் இதை செய்ய முடியும் என்று தெரியுமா?
இது உங்கள் கண்ணீர் பளபளக்கும் தர்பூசணி ஜூஸ். ருசித்து மகிழுங்கள்.
அடி, எனக்கு ரொம்ப தாக்கமா உள்ளது. நன்றி ரோமன்.
நீ மோசடி செய்தாய். அதை நான் இப்படி ஏற்க மாட்டேன்.
அப்படியா? ஆழ்ந்து பருகுகிறோமா?
என்ன இது மிகவும் சூடாக இருக்கிறது.
என்ன நடக்குது? நானே முயற்சி செய்தேன், அது ஊறியதாகவே இல்லை.
குழப்பிவிட்டேன்.
அன்னைக்கு ஒரு ஆச்சரியம் வச்சிருக்கிறேன். எல்லாவற்றையும் விட சிறந்த படம் இந்த அழகிய சிவப்பு மிளகாய் பரிசாக வழங்கப்படும்.
அது
இது ரொம்ப ரொம்ப சுவையானது அப்படின்றது நான் சொல்லுகிறேன். கவனம் தொடங்கட்டும்.
ஏ
எனக்கு அது வேண்டாம்.
ஒரு மிளகாய் மோசம் எனக்கு பத்திரமா வைச்சிருக்க முடியும் என்று நம்புகிறேன். எனது பேன்சில் உடைந்து விட்டால் நான் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை.
நான் என்ன ஒன்றை வந்து பார்த்து போகிறேன்.
கீழ்த்தரமானது, மோசம்.
அது என்ன இருக்கணும்?
அது முக்கியமில்லை.
உங்களிடம் சில வினாடிகள் மட்டுமே உள்ளன.
And million matches late inter tondra positimia or success yet not there when she read
அது என்ன?
அது உன் எண்ணம்.
Collage.
நிறுத்துங்கள்.
நான் தயாராக உள்ளேன். சரி, நாங்கள் தயாராக உள்ளோம்.
Fitzpearson says person to heavy during COVID slash wit centering Uriba.
Oh, Shock. இன்னும் என்ன செய்றீங்களா?
Hmm, எங்களுக்கு சிங்கரா கழிக்கணுங்க.
க்ளோயர்.
தாடு என்ன நினைக்கிறீங்க? ஸ்டெட்லர் ஜூலியாவால்
உன் சொந்த குப்பை ஒரு புதிர். சரியான மிளகாய். சரியா? ஆனால் ஒரு நிமிடம், இது மிளகாய்.
மற்றும் சுவிட்டா இருக்கிறாள் என்ன நினைக்கிறேன்.
பார்த்தீர்களா?
ஜூலியா கிட்கேட் இருக்கிறாள். ஏன் நான் அதை நினைக்கல? இதோ உன் சாக்லேட் பார் எடு.
இது எப்படி முழுமையாக வரும்?
அடுத்தடுத்து கிளம்புகிறோம். இந்த சிகிச்சையை நீங்கள் நிச்சயம் கவனிப்பீர்கள். சஸ்பென்ஸ் போதும். இது ஒரு பார்கராக் மற்றும் அது எடுக்கிற வாசனையே போதுமானது. சரி, எனக்கு அதன் மேல் மிகவும் விருப்பம் இருக்கிறது. பார்த்து நின்றதுக்கு நிறுத்தி ஒரு பார்கரை வரைதுவேன். சரி, அதை நான் வரைந்து விடுகிறேன். ஹே பிராங்க், இல்லை இதுவே சரியா போதில்ல. இல்ல நான் மறு முயற்சி பண்றேன். ஓ my, சுத்தமாக பார்க்க முடியலே. ஊஹூ, இது ரொம்பவே நல்லா இருக்கு. கைக்கு தோல்வி ஏற்பட சாத்தியமில்லை. நான் உண்மையிலேயே பசித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே என் பிரிஸ்களை சாப்பிட தயாராக உள்ளேன்.
பகுதிகள் வன்முறம் கோணம்.
எனக்கு ஆவலாகிறது. அருமை.
சுழல வச்சுட்டேன். நீ சங்கத் இருக்கிறியா? நானும் நல்லா இருக்கேன். அந்த பர்க்கரை நான் கொல்ல
எனக்கு
வெகு நல்லது.
முயற்சிக்கிறேன்.
பாவனைக்கு கொடு.
சமம்.
என்ன செய்ய வேண்டும்? எனக்கு
செய்யவும்.
ஓ ஆமாம்.
மிகவும் பசிக்கிறது.
எனக்கு தெரிகிற மாதிரி இருக்கு.
எல்லாருமே கிரம்ஷியாஸ் வேலை பண்றதால கவனிக்க முடியல.
ஆமா.
ஆஹா, அது நல்லா இருக்கு.
A major is ever so.
நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆமாம் ஈதன், உங்களுடையது அதிகமானது.
தீயவு இல்லை, குழந்தைத்தனமாக உள்ளது.
ஓ நன்றி. மற்றும் அது என் சொந்தமானது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உண்மையில.
அதை நான் விரும்புகிறேன்.
ஆம், என் சொந்தமானது. ரொம்பவும் துல்லியமான பிரதிநிதித்துவம். பாருங்க, இது ஒரு பகுதிக்கு குறைஞ்சது. அது நடந்தது. பாப்பா, நீ சொல்றது சரி, சொல்றது கஷ்டம். பட் நீ வென்ற. அதனால அந்த பர்கர் உன் சொந்தம், என் செல்லமே.
சரி.
அது சரி, அது எனது, முழுவதும் எனது.
அது நீதி இல்ல, ஒண்ணும் இல்ல. கொஞ்சம் நிமிஷம். ரெண்டு மூன்று ஒரு கோட்டா சொன்ன காத்திருக்குது. இது அழகா இருக்க கூடாதா? காலம் துவங்கி விட்டது. ஓ, ஒரு காட்டாசு.
So the So the Primrose.
Inch Rico.
ஒன்று வெளுது என்பது ஒரு கற்றாழைதான். எனக்கு தெரியவில்லை. இல்லை, நான் சற்று தற்செயலாய் வந்து என் கைகள் எதைவோ வரைய அனுமதிப்பேன்.
என்ன? என்னிடத்திலும் ஒரு புதிர் இருக்கிறது. நான் மீனை வரைகிறேன்.
ஒரு மீன் விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் நீ உன் வழியை பின்பற்று.
ஜீலியா, உங்கள் புரிய முடியவில்லை என்றால் முடித்து என்னிடம் உங்கள் ஃபைல் காட்டவும். நேரம் முடிந்துவிட்டது. இதோ எனது படைப்பு. மீனுக்கு ஒரு மீன். அந்த காகிதத்தை எனக்கு கொடுங்கள் ஜூலியா. நீங்கள் அவற்றை ரொம்ப விரும்புகிறீங்களோ என்று தோன்றுகிறது. இதோ உங்களுக்கு உங்கள் மீன். நீ உன்னையே விட்டு வாங்கிக்கிட்டா. விதிகளை பின்பற்ற கற்றுக்க பெண்ணே. அப்போ அது சரியானது. நான் உண்மையில் முயன்றேன். உன் தொண்டையை பிடியுங்கள். அப்புறம் அப்பா இல்ல, நான் என்னை எந்த கிண்டலுக்குள் தள்ளிக்கொண்டேன். நான் முள் நிறைந்திருக்கிறேன்.
ஹலோ, நாங்க சாஞ்சிருக்கிறோம். ஓ கைட்ஸ், நான் தொண்டையில் மூழ்கிவிட்டேன். இந்த பை ருசிகரமான டோனட்டுகளோட வருகிறது. இந்த பிரைவேட் இன் வாய்ச்சர்சி போடுங்க. வீணாயது.
டோனட் வேணுமா?
I was the meme just way.
அதான
எனக்கு வீட்டுக்கு சிறுசு வேணும் அப்படின்ற முனைப்பு தான் உள்ளது.
புன்னகை. அது சாம் என்று இருக்காது. இன்றி.
என்னமோ அது குழப்பமே, குட்டி பண்ணி அல்ல.
நீங்க என் குழப்பம் என்று நினைக்கிறீங்களா? உங்க வரைபடத்தை பார்த்ததுண்டா?
இது உண்மையாகவே ஒன்றிணைந்து வருகிறது.
For dealer at more than too well. The efforts in three D ways options நீங்க பாக்குறீங்களா?
ஐயோ,
On my not work friends எனக்கு காட்டுங்கள்.
இதற்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
மிக கேடு. ஒருபோதும் திறமை இல்ல.
அஷ், ஆனால் என்னுடையது அவ்வளவாக மோசமாக இல்லை.
நீங்க கூட இருக்கீங்க. Today. That's what it's made. இதுதான் நான் சிறப்பாக நினைக்கிறேன். ஐதேன் நான் சிகிச்சையாக ஆச்சரியப்படுகிறேன். காலை உணவு இனிப்புகள் உங்களுக்கு ஸ்கோர். அடுத்து என்னன்னு தெரிந்து கொள்ள ஆவலா உள்ளேன். நீங்களும் அதுதான் நினைக்கிறீங்களா? அப்படின்னா பாருங்க, இது புது ஐபோன்.
என்று செடியும் பிராண்ட் கடைசிக்கு பின்னால் இருக்கும் சிறந்த கலைஞர் சிறந்த தொலைபேசி பெற்றுக்கொள்வார். அந்த டைமர் நான் இதை எங்காவது இங்கே வைத்திருந்தேன். ஓ, அது இல்ல. ஆஹா, இதை இப்போது பயன்படுத்தலாம். நான் பெறுகிறேன்.
நான் சிக் பாய் மொபைல் போனை ஃப்ரீ வித் சொல்லிருக்கேன்.
திரு அக்பரம்.
வரைவீர் என் அழகுகள்.
ஸ்டெஃப், அந்த புதிய போன் எனது. அப்படி புதிய போனுடன் நான் எடுக்கிற அனைத்து குளிர்ச்சி படங்களையும் மற்றும் வீடியோக்களையும் நான் பார்க்க முடியுது.
ஒப்பிட முடியாது.
இது பொறுக்கும் இல்லை. நான் முதல் என் புள்ளியிலிருந்து தொடங்க வேண்டும்.
இது
அது வார்டன்.
இது வேலை செய்யவே இல்லை. அதை மறந்து விடுங்கள்.
ஏய், நீங்க கொஞ்சம் சும்மா இருக்க முடியுமா?
உன் பென்சிலால் என் ஓவியத்தை நெருக்கடி நிலையிலாக்கினாய் ஜூலியா.
நான் என் ஸ்டாக்ஸ் தண்ணியும் கேட்கிறேன்.
நேரம் இருக்கு, ஆனா நான் முடிக்கல. இதோ என் தற்போதைய ஐபோன் என்னை பத்திரமாக விடாது. என்னை இப்போ காப்பாத்து.
யாரும் கவனிக்காமல் இருக்கிறது நல்லதென்று விரும்புகிறேன்.
நான் ஏற்கனவே செஞ்சுட்டேன். நான் தீர்ப்பதற்கு தயாராக இருந்தேன்.
நான் முன்னால் போறேன்.
At the sun
என்ன நினைக்கிறேன்? இது நல்லா இருக்கிறது.
சுற்றின்னு நூற்று கணக்கில் பகுதி கொடுத்தேன்.
இன்று சரி, இவ்வளவு சிலைகோல
மிக விருப்பமானதல்ல.
இன்னும் என் விலை இருக்கிறது.
இது எவ்வளவு இயல்பானதாக இருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்கிறது. இல்லை, அது வித்தை. அது வரைந்த படம் அல்ல, ஆனால் ஐபோன். ஜூலியா பெறுகிறாரு. என்ன ஊர்? இல்ல, உனக்கு எதுவும் கிடையாது. நான் இதை எனக்காக வச்சுக் கொள்கிறேன்.
மிகவும் சிபிட்மெண்ட்ஸ் எங்களிடம் ஒரு கம்மி எருமை இருக்குது. தொடங்க. அவன் எனது.
அதுக்கு அது ஒன்றும் இல்லை.
நான் சும்மா ஏற்கனவே ஆரம்பித்து விட்டேன். மேலும் நான் கடிகளை வரைவதில் நிபுணர்.
கிறிஸ்துவின் பயிற்சியும் கொண்டிருக்கல, இதுக்காகவே அதை சொல்றீங்க.
இது சிறந்ததாக இருக்கலாம்.
வெளியேற்றுவதற்காக சிருஷ்டிப்படுத்த நேரம்.
நான் தான். ஆமா, நான் எனது ஓவியத்தை கெடுத்துட்டேன்.
ஆஹா, இந்த கரடிதானே தன்னை வரைந்து கொண்டிருக்கின்றது.
நான் பயன்படுத்த விரும்புகிறேன்.
Dream.
Oh, you're on the corner the part of the piss.
கூட அதிக நேரமா? என்ன செய்கிறது என உங்களுக்கு தெரியும்.
எனக்கு சிறிய பிரச்சனை இருந்தது.
நான் பார்க்கறேன், நீங்க முயன்றீங்க. ஆனா அது உங்க பணத்தை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. என் டெடி ரொம்ப சிறந்தது. டெடி, அது ஒரு குழந்தையை போலவே தெரியுது. ட்ரீட்.
படம் சரியா?
விவியன், சரி ஒன்று கம்மி ஒன்று.
ஆஹா, வா.
கரகரவண்டு சத்தம். சீக்கிரம் சாப்பிடு. இது கரகரவண்டு சத்தம் செய்யாத போது இது ரொம்ப அழகா இருக்குது, மேலும் சுவையாகவும்.